ஹை ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக TVK and திருநங்கை சம்மந்தமாக ஒரு இஷ்யூ ட்ரெண்ட் ஆச்சு. அதுக்கு TVKவோட கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் அவர்கள் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. அதாவது TVK சார்பாக மொத்தம் 28 அணிகளை உருவாக்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு அன்அஃபிஷியலான பட்டியல் சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆச்சு. அதை நாமளுமே பார்த்துருந்தோம். ஸோ அந்த பட்டியலில் திருநங்கைகளோட அணியை 9வது இடத்துல போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி அதை சுற்றி ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் ஆச்சு. ஸோ இப்போ அது ரிலேட்டடாக TVKவோட கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அணிகள் குறித்து அதிகாரப்பூர்வமாக தலைமை எதுவும் அறிவிக்கவே இல்லை. ஸோ யாரோ வாட்ஸ்அப்பில் பரப்பும் பட்டியலுக்கு எந்த உள்ளர்த்தமும் இல்லை. அண்ட் முதல் முறையா பாலின சமத்துவ அதிகாரத்திலும் உள்ளர்த்தம் கண்டுபிடிக்கிற யாருக்கும் மனசாட்சியே இல்லை. அண்ட் அதே மாதிரி அதுல இருந்த குழந்தைகள் அணி பற்றியும் நிறைய விமர்சனங்கள் வருது. பட் நலன் யார் சார்ந்தது, பொறுப்பு யாருக்கு அப்படின்னு உறுதிப்படுத்தாத இந்த ஒரு தகவலிலும் அவதூறு பரப்புகிறார்கள். தென் இந்த போஸ்டோட நான் ஷேர் பண்ணியிருக்கிற இந்த போட்டோவை பார்த்தீங்கன்னா என்னோட நண்பர் மாகாபா அனுப்புனாரு. அதாவது இந்த போட்டோல இருக்கிற பையனால பிறர் உதவியோட உணவே உண்ண முடியாது. பட் அந்த பையன் அவராகவே தளபதியை வரைஞ்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரி தளபதியை வரைஞ்சு மற்றவங்களுக்கு அதை பரிசாகவும் கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ இப்படி கோடிக்கணக்கான குழந்தைகளின் நெஞ்சில் குடியிருக்கும் மாசற்ற ஒரு தலைவர் எங்க தளபதி. நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஆழமா ஒரு வேரூன்றி இருக்காரு அப்படின்ற மாதிரி இந்த இஷ்யூ சம்பந்தமா ராஜ்மோகன் அவர்கள் போஸ்ட் போட்டிருக்காரு. ஸோ அந்த இஷ்யூ சம்பந்தமா TVK சார்பாகவே ஒருத்தவங்க விளக்கம் கொடுத்திருக்கிறது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.